ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? ஐயோ, இன்னைக்கு ஏன்டா இந்த சீன்கள்லாம் வந்துச்சுன்னு மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. நிவின் எப்பவுமே ஒரு நல்ல பையன்தான். அது நம்ம இந்த எபிசோடு பார்க்கும் போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதான். ஆனால் நி நிவினுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சீனுங்கெல்லாம் வரும்னு நினச்சி கூட பார்க்க முடியலங்க. ஐயோ, நிவின் வந்து அந்த இடத்துல அந்த காரில் வந்து அந்த வேதனையோட அந்த வலியோடையும் வந்து அங்கே உட்காந்து இருக்கிறத பார்க்கும் போதே ஐயோ நிவின் இந்த கேரக்டர்லேருந்து நீ போயிடுப்பான்னு சொல்கிற வார்த்தை கூட வந்துடுச்சுங்க. ஆனால் வந்து அந்த நிவின் வந்து அவ்வளோ வேதனையோடு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம காவேரி வந்து நிவின்க்கு வந்து ஒரு thank you பண்ணோம் பாருங்க. நிவினால் அந்த கண்கள்லேருந்து காவேரி ஏறு எடுத்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து காவேரி வந்து அங்கே உள்ளாக்கி வச்சுட்டாங்க நிவினை. ஒரு குடும்பத்துக்கோசரம் என்னை ஒரு பொருளாக ஆக்கி ஒரு ப்ராப்பர்ட்டியாக ஆக்கி என்னை இங்கே உட்கார வச்சுட்டேன்ட்டு நிவின் வந்து வாய் திறந்து கேட்குவார். அந்த இடத்துல நம்ம காவேரி வந்து எப்படி நிவினுக்கு சப்போர்ட்டாக இல்லை யமுனாவுக்கு சப்போர்ட்டாக இருக்குமா, உயிருக்கு தான் நான் வேல்யூ கொடுத்தேன்னு நம்ம காவேரி பேசும்போது யார் எப்படி போனால் என்ன ஆகுது, என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டல ஒரே வார்த்தையில்.